நீங்க கௌரவ உறுப்பினர், உங்களுக்கு முதலாவது எச்சரிக்கை,
நீங்கள் கதைக்க விட்ட நீங்கள் கூட்டம் அப்படி சொல்லி பாருங்க. என்ன எச்சரிக்கை?
கௌரவ முதல்வர் எனக்கு ஒரு
எச்சரிக்கை, முதலாவது எச்சரிக்கை. குறுக்கிடக்கூடாது. முதல்வர் வரை கேட்க முதலாவது எச்சரிக்கை.
முதல்வர் அடிமை செய்யற மாதிரி செய்யறோம்னா நாங்கள் என்ன செய்வோம்?
சரி, நிப்பாட்டு, அமருங்க. நான் கதைச்சது உங்களுக்கு முதலாவது எச்சரிக்கை.
சம்பந்தமா நான் கதைக்கிறதுக்கு எனக்கு
தனி ஒரு ஆள் மட்டும் ஒவ்வொரு சபையிலும் குழப்புறதுக்காண்டி ஒரு காழ்ப்புணர்ச்சியில நிக்கிறீங்க. நல்லூருக்கும் உங்களுக்கும் என்ன காழ்ப்புணர்ச்சின்னு எனக்கு தெரியாது. சரி, அது பிரச்சனை வேண்டாம்.
திருப்பி திருப்பி சொல்லாதேங்கோ. உங்களுக்கு காழ்ப்புணர்ச்சியும் இல்லை, ஒன்றும் இல்லை. நீங்கள் இந்த வசனத்தை நீங்கள் அடிக்கடி பயன்படுத்துறீங்கள்.
இல்லை
அப்புறம் மேலதிகமா நாங்கள் உரிய இடத்துல நாங்கள் முறைப்பாடு செய்ய வேண்டி வரும்.
இல்ல, முறைப்பாடு நீங்க முறைப்பாடு செய்யறது செய்யுங்க.
நீங்கள் கதைக்காயங்க. நீங்கள் தான் இந்த சபையில முக்காவாசி டைம் நீங்கள் தான் காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க.
இல்ல, இது தனிப்பட்ட பிரச்சனை. கௌரவ முதல்வரோட கௌரவ தனிப்பட்ட பிரச்சனை இல்ல.
யார் கதைச்சாலும் நீண்ட விளக்கத்தை நீங்க கொடுக்க வலிக்கிறீங்க.
இதுவும்
நல்லூர் ஆலய வெளிவீதியில் அமைக்கப்பட்டுள்ள வீதி திரை தொடர்பில் யாழ் மாநகர சபையில் வாத பிரதிவாதங்கள் வலுத்துள்ளன. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் மாதாந்த அமர்வு மாநகர சபையின் முதல்வர் மதிவதனி விவேகானந்த ராசா தலைமையில் நேற்று இடம்பெற்றது. இதன்போதே குறித்த விடயம் தொடர்பில் பின்வரும் கருத்துக்கள் மாநகர சபை உறுப்பினர் உதயசிறியால் தெரிவிக்கப்பட்டது. வீதி தடையால் ஏற்பட்டுள்ள சிக்கலால் மக்கள் தனக்கு முறைப்பாடு அளித்துள்ளதாகவும் எனினும் இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் உதயசிறியினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இதற்கு பதில் வழங்கிய முதல்வர் மதிவதனி அவ்வாறான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றால் அலுவலகத்திற்கு அனுப்பி வையுங்கள் என கூறியிருந்தார். இதன்போது அவரின் கருத்தை கேட்ட மாநகர சபை உறுப்பினர் கடும் துணையில் பதில் வழங்கியிருந்தார். நீங்கள் மட்டும் மாநகர சபை இல்லை என்றும் நீங்களும் மக்கள் பிரதிநிதி எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
நீங்கள் இல்லை என்று சொன்னால் இந்த சபையில் நடக்கும் ஒரு தரம் ஒன்றையும் பூட்டி போட்டு போக இயலாது. நீங்க நினைக்கிறீங்க நீங்கள் தான் இந்த மாநகர சபை என்று. நீங்களும் மக்கள் பிரதிநிதி என்றதை மறக்கக்கூடாது, மறக்கக்கூடாது. மற்றது வந்து தனி மனிதனை வந்து இதுக்குள்ளார நீ போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. பிறகு என்னதுக்கு மனித உரிமை ஆணைக்குழு, மனித உரிமைகள் என்று சொல்லி நாங்கள் என்னத்தை கதைக்கணும்? பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்றீங்க. பகல் 12 மணிக்கு ஒரு சனம் இல்லை ரோட்டுல, ஒரு சனம் இல்லை.
12 மணிக்கு என்ன திறக்க வேணும்?
ஆனால் அங்க நிரந்தர குடியிருப்பாளர் அவனுக்கு தேவை இருக்குது, தேவை இருக்குது, அவன் போவான்.
சனமில்லா நேரம் ஏன் திறக்க வேணும் என்று கேட்குறீங்க? நிரந்தர குடியிருப்பாளர்கள் எந்த நிரந்தர குடியிருப்பாளர்கள் முதல்வர் வந்து சந்திக்க சொல்லு.
முதல்வரை வந்து அவங்க சந்திக்கணும் அவசியம் இல்லை.
தயவு செய்து
நீங்கள் சும்மா சப்பரத்தை கட்டாதீங்க.
அங்கே தேவை இருந்தால் அங்கே வைத்திருந்த கூட்டத்தில் அன்று கதைத்திருப்பார்கள்.
இங்க இருந்து
இங்கே அவர்கள் தகவல் எங்களுக்கு தெரியப்படுத்தி இருப்பார்கள். கௌரவ உறுப்பினர் அவர்கள் கூறுகின்றது போல அந்த பிரதேச மக்களுக்கு அங்கே தேவை இருந்தால் அந்த மக்கள் தங்கள் தேவையை இந்த சபைக்கு கொண்டு வந்திருப்பார்கள்.
கதைக்க விட்டனீங்களா? கதைக்க விட்டனீங்களா? நீங்கள் ஒரு அம்மா இந்த மீட்டிங்ல இங்க ஒரு அம்மா மீட்டிங்ல இருந்து மைக்கோட நிக்கிறா. நீங்கள் நன்றி வணக்கம் சொல்லிக்கொண்டு போறீங்க.
இங்கே அவ்வாறான ஒரு கோரிக்கை விடுக்கப்படவில்லை. அந்த கூட்டத்திலே அப்படி ஒரு முடிவு எடுக்கப்படவில்லை.
எடுக்கப்படவில்லை.
அவர்கள் தங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி செயற்படுத்துவதற்காகத்தான்
அப்ப நீங்க எல்லாம் அமருங்க.
நான் எங்க காழ்ப்புணர்ச்சியில கதைக்க இல்லை.
அங்கே முடிவு எடுக்கப்பட்டது.
பொதுமக்கள் அவங்கள கதைக்க விட இல்லையாப்பா ஒரு
நாங்கள் உறுப்பினர்கள் இந்த சபை இயங்கக்கூடாது என்ற ஒரு நோக்கத்தில் செயற்படுவதாக நான் கருதுகின்றேன்.
கௌரவ உறுப்பினர் உதயஸ்ரீ அம்மன், நீங்க இருங்க, நீங்க உங்களை
சபை இயங்க வேண்டும். மக்கள் தங்களுடைய கோரிக்கையை அந்த கூட்டத்திலே வைத்திருக்கிறார்கள்.
வச்சிருக்க வேணும்.
அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதை இங்கே பிரதிநிதி அவர்கள் சொல்லுவது போல அந்த கோரிக்கை, மக்களுடைய கோரிக்கை எங்கே வந்தது?
எங்க வந்தது மக்கள்? மக்கள் ஒன்றும் ஒரு ஆட்சேபனையும் தெரிவிக்கல.
எங்கே வந்திருக்கிறது? முழு சபையை ஏமாற்ற வேண்டாம்.
இது சம்பந்தமா கதைக்கிறதுக்கு எனக்கு ஒரு அனுமதி தான்.
இல்ல மக்கள் கௌரவ உறுப்பினர் உதயஸ்ரீ அவர்களே, ஆட்சேபனை தெரிவிக்கிற மக்கள் அந்த கூட்டத்துல வந்து கதைச்சிருக்கணும்.
நாங்கள் ஏமாளிகள் அல்ல.
நீங்கள் இது சம்பந்தமா தனி ஒரு ஆள் மட்டும் ஒவ்வொரு சபையிலும் குழப்பறதுக்காண்டி ஒரு காழ்ப்புணர்ச்சியில நிக்கிறீங்க.
இது சம்பந்தமா அண்டையா மீட்டிங் சம்பந்தமா நான் கதைக்கிறதுக்கு எனக்கு அது
நல்லூருக்கும் உங்களுக்கும் என்ன காழ்ப்புணர்ச்சின்னு எனக்கு தெரியாது. சரி, நல்ல பிரச்சனை வேண்டாம்.
திருப்பி திருப்பி சொல்லாதேங்கோ. உங்களுக்கு காழ்ப்புணர்ச்சியும் இல்லை, ஒன்றும் இல்லை. நீங்கள் இந்த வசனத்தை நீங்கள் அடிக்கடி பயன்படுத்துறீங்கள்.
இல்ல
மேலதிகமா நாங்கள் உரிய இடத்துல நாங்கள் முறைப்பாடு செய்ய வேண்டி வரும்.
இல்ல
முறைப்பாடு நீங்க முறைப்பாடு செய்யறது செய்யுங்க.
நீங்கள் கதைக்காயங்க. நீங்கள் தான் இந்த சபையில முக்காவாசி டைம் நீங்கள் தான் காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க.
இல்ல, இது தனிப்பட்ட பிரச்சனை. கௌரவ முதல்வரோட கௌரவ தனிப்பட்ட பிரச்சனை இல்ல.
யார் கதைச்சாலும் நீண்ட விளக்கத்தை நீங்க கொடுக்க வலிக்கிறீங்க.
இதை வந்து இப்ப எனக்கு தெரியும், நான் இரவு டியூட்டியில நிற்கிறேன்.
நான் அப்ப நீங்க என்ன கதிரை வாங்கோ.
நான் இல்ல இல்ல, கௌரவ முதல்வர், கௌரவ முதல்வர், காம் டவுன், காம் டவுன்.
கௌரவ உறுப்பினர் உதயஸ்ரீ அவர்களே, நீங்க நீங்க நீங்க
முதல்வர் இது சம்பந்தமா எனக்கு கதைக்கிறதுக்கு
கௌரவ முதல்வர் காம் டவுன். இதை விடுவா. அங்க திறக்கப்பட்டுள்ளது, திறக்கப்பட்டுள்ளது.
இல்ல அவரை சொல்லுங்க இந்த கதிரைக்கு வர சொல்லி.
இல்ல இல்ல,
அவர் சார் நீண்ட விளக்கம் கொடுக்குறாங்க.
அப்படி நீங்க அவர் இந்த இடத்துக்கு வர இயலாது.
அது இல்ல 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 இல்ல, நீங்க இல்ல, நீங்க கோபப்படாதீங்க, கோபப்படாதீங்க.
அப்படி
அங்க நான் ராத்திரி
இல்ல அவர் சொல்றார், அவ கௌரவ உறுப்பினர் சைலன் அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, அவ தொடர்ந்து காய்ச்சி கொண்டிருக்கிறான். 45 பேருக்கும் பதில் சொல்ல வாய முடிக்கொண்டா இருக்கிறது, பாக்கி பிளாஸ்டர் போட்டு இருக்கிறது.
அவதான் கதைக்க.
அப்ப நீர் வாரம் இந்த கதைக்கு.
இல்ல இல்ல இல்ல, நீங்க கோபப்படாதீங்க, கோபப்படாதீங்க. ஆனால் நான் ராத்திரியும் கண்ட நான் என்னுடன் கௌரவ தயாபரன் அவர்கள் நின்றவர், கௌரவ மஜித் ரோய்ஸ் அவர்கள் டெய்லி வர்றார். ஆக அன்றைக்கு திவ்யன் வந்தவர், கிருஷ்ணகுமார் வந்தவர், அன்றைக்கு நேற்று காண இல்லை. அவர்கள் ஒவ்வொரு நாளும் வரணும் இல்லை. ஆனால் ராத்திரி போக வர அந்த மூன்றடி பாதை முழு நேரமும் திறக்கப்பட்டிருந்தது, திறக்கப்பட்டிருக்கிறது. நேரம் இல்ல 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 இல்ல, எனக்கு தெரியும்.
ஏதோ வில்லங்கத்துக்கு கதைக்கிற மாதிரி இருக்கு.
அங்க திறக்கப்படுறதுக்காக மேயர் எவ்வளவு எதிர்ப்புகளை சந்திச்சு ஆரோடு எல்லாம் பேச்சு வாங்கி ஏச்சு வாங்கி எப்படி திறக்கணும்னு எனக்கு தெரியும்.
கௌரவ உறுப்பினர்களே, இன்றைக்கு நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இன்றைக்கு விடிய நான் மீட்டிங் வரந்தால் மீடியா நீங்கள் இதற்கு கவனத்தில் எடுங்கோ. நல்லூரில் இருந்து எனக்கு ஒரு என்ன ஒரு மகஜர் வந்திருக்கு. நீங்கள் அந்த சாமி வரைக்குள்ளேயே நீங்கள் அந்த கதவுகளை திறந்து விட்டு அதுல சாமி அவங்களை அந்த கொண்டு சாமி கொம்பு போகிற இடத்துக்கிட்ட சனங்கள் இடிபாடு. ஏனென்றால் அந்த கதவை நாங்க திறந்து விட்டோம்னா மக்கள் பின் வீதியில உள்ள மக்கள் எல்லாம் கொண்டு கொண்டா இடிபட்டு அதுல பெரிய அசௌகரியங்கள் ஏற்படுது. இந்த மீட்டிங் முடியும் நல்லூர் நிர்வாகம் எனக்கு ஒரு அழுத்தமான கடிதத்தை கொண்டு இருக்கு. உங்களுக்கு நாங்க சொன்னாங்க சாமி போனதுக்கு பிறகு அவசரம் கொண்டு என்ன முதல்வர் நீங்கள் இப்படி ஒரு அராஜகமான வேலை செய்யறீங்க. அவரை பார்த்தா இதையே பாடிக்கொண்டிருக்கிறார். அப்ப முதல்வர் என்னதான் செய்கிறது?
இல்ல இல்ல, உங்களுக்கு எத்தனை அழுத்தங்கள், கோயில் மட்டும் இல்ல, கோயில் இல்லாத இடங்களே எத்தனை அழுத்தங்கள், எந்த எல்லாம் தெரியும்.
கோயில இல்லாத
ஆனபடியால் இப்பொழுது நீங்கள் மிகுந்த சிரமத்தின் மத்தியில்
அப்ப என்ன அர்த்தம் இல்லை. இந்த நல்லூரை பற்றி ஒரு விவாதம் வேண்டாம். ஒரு கிழமையில முடியும்.
இல்ல விவாதம் வேண்டாம் என்று சொல்றதை விட உங்கள் திறந்து விட்டு
இல்லை, ஒரே ஒரு பக்கத்தில் இருக்கிற அந்த பாதை மட்டும் திறக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் சபைக்கு வந்து ஒரு உத்தரவாதம் கொடுத்திருந்தீர்கள்,
சபைக்கு உத்தரவாதம்
நாங்கள் கட்டாயம் மக்கள் போக்குவரத்துக்காக அந்த பாதை திறந்து விடுவோம் என்று சொல்லி நீங்கள் சொன்னீங்க.
எங்க உத்தரவு எங்க அறிக்கையில் இருக்கா?
அரை போன முதல் அறிக்கையில வந்து நீங்கள் அதுல வந்தது.
அறிக்கையில் நாங்கள் இருக்கிற இந்த பாதை திறக்கிற விஷயம் கதைக்கவே இல்லை. இதுல நீங்கள் பாருங்க, இது தொடர்பாக கடந்த கூட்டத்தில் கலந்துரையாடி நல்லூர் உற்சவ கால செயற்பாடுகளுக்கு வர்த்தமானி நாடாளுமன்ற சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. இது தொடர்பாக தொடர்ந்து விவாதம்.
தயாளன் கதைச்சிருக்கிறார், கபிலன் கதைச்சிருக்கிறார், நான் கதைச்சிருக்கிறேன், எல்லாரும் கதைச்சது கட்டாயம் பாதை திறந்து விடுங்கோன்னு.
இதை பற்றிய விஷயம் நாங்கள் அன்றைக்கு நல்லூர் கூட்டத்தில் கதைச்சனா
கௌரவ உறுப்பினர்கள்
இதுவரைக்கும் பத்தாம் திருவிழா வரைக்கும் பாதை திறக்கல.
இல்ல, நல்லூர் கூட்டத்தில் நான் இல்ல பாருங்க, நல்லூர் கூட்டத்தில் அன்றைக்கு கதைக்கிறான்.
நீங்கள்
அப்ப நல்லூர் ஆட்கள் சொன்னவங்க எங்களுக்கு என்னென்றால், போன வருஷமும் திறந்து விட்ட நாங்கள் இந்த வருஷமும் நிச்சயம் திறந்து விடுவீங்கன்னு சொன்னபடியா, அப்ப நான் நிச்சயமா நீங்க திறப்பீங்க தானேன்னு சொன்னோன்னா ஓமண்டா அப்புறம் அதை இருந்துட்டேன்.
உங்களுக்கு யார் அப்படி சொல்றது?
அங்க நல்லூர் இதுல கூட்டம் நடந்த 19ஆம் தேதி கூட்டத்துல
நல்லூர் ஆக்கள் நிர்வாகத்துல கதையில
பக்தர்கள் சொன்னவர்கள் சரி.
பக்தர்கள். இப்ப நான் சொல்றேன்டா மாநகர சபை நாங்க செய்யற வீதி தடையல்ல. நான் இப்ப தயவு செய்து கௌரவ உறுப்பினர்களை எல்லாரும் இருந்தா நான் கொஞ்சம் தெளிவா சொல்லுவேன்.
நான்
இது மக்களின் நலன் கருதி இந்த வீதி பாதுகாப்பு தடைகள் போடுறது. எனவே நீங்கள் தொடர்ந்து இந்த இதுகளை தண்டால் இதால மக்களுக்கு வர பாதிப்புகளுக்கு நாங்களும் பொறுப்பு கூற வேண்டிய ஒரு முதல்வராக நான் இருப்பேன். தயவு செய்து குறுக்கிட வேண்டாம் கௌரவ உறுப்பினர் உதயஸ்ரீ.
நீங்கள் கௌரவ முதல்வர் அவரை நீங்கள் பாடின வில்லு பாட்டே திருப்பி திருப்பி பாடிக்கொண்டிருக்காங்க.
இல்ல நீங்க அப்ப நீங்க பாடுங்க.
மக்கள் நலன் மக்கள் நலன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், மக்கள் நலன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். என்ன மக்கள் நலன் அங்க இருக்குது? அங்க பின்னுக்கு இருக்கிறாங்க, தங்களுக்கு போக்குவரத்து செய்யலாம கிடக்குன்னு சொல்லி நாலாம் வட்டாரம் எனக்கு தான் முறைப்பாடு செய்து கொண்டிருக்கிறாங்க. எத்தனை பேர் கடிதம் வச்சிருக்கிறாங்க.
முறைப்பாடு செய்யற கௌரவ உறுப்பினர் உதயஸ்ரீ அவர்களை உங்களுக்கு முறைப்பாடு செய்யற மக்களை முதல்வர் ரூம் ஆபீஸுக்கு அனுப்புங்க.
நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது, நீங்கள் சொல்லவும் முடியாது.
தயவு செய்து இப்ப சொல்ல முடியாது.
முதல் பாத மத்தியானத்துல வந்து ஒரு சனம் இல்ல, வீதியில ஒரு சனம் இல்ல.
நீங்க ரெண்டு
நீங்கள் பாதையை பூட்டி வச்சுக்கொண்டு அதை நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க. நீங்க
கௌரவ உறுப்பினர் நீங்க உங்களை நிப்பாட்டுங்க.
நல்லூர் கூட்டம் அன்னைக்கு முழு போச்சு. அப்புறம் எல்லாரும் பேசாம இருந்துட்டு பாருங்க.
உங்களோட கருத்து முடிஞ்சுதா? கருத்தை சொல்லுங்க,
கருத்தை சொல்றதா
அல்ல, அன்றைக்கு நல்லூர்
சொல்லுங்க.
சும்மா நீங்கள் என்ன அழுத பிள்ளைக்கு வாயில நிப்பிள் வைக்கிற மாதிரி மறுமொழி சொல்லி கொண்டிருக்கிறீங்க.
உற்சவத்தின் போது நடந்த கூட்டத்துல எல்லாரும் பேசாம தானே இருந்தீங்க. இந்தியாவிலே வந்து கதைக்கிறீங்க.
எல்லாத்தையும் நழுவி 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 போய் கொண்டிருந்தா என்ன நிலைமை இங்க?
அன்னைக்கு கதைக்கவே இல்லையே ஒன்றும். இந்த நல்லூர் கூட்டம் நடக்கிற ஒரு ஒன்றும் கதைக்கல, எல்லாரும் போனவே எல்லாரும் பேசாம உட்கார்ந்தவே.
கௌரவ உறுப்பினர்களே, நீங்கள் யாரோட ஒரு கௌரவ உறுப்பினர் ஒரு நிமிஷம் அண்டை கடந்த நான் கௌரவ பிரதி உங்களுக்கு தாரன் சந்தர்ப்பம்.
இல்ல, அன்னைக்கு முதல்ல நாங்கள் கதைக்கிறது
கடந்த கூட்டம் இந்த நல்லூர் திருவிழா சம்பந்தமான இறுதி கூட்டம் எங்களோட எம்ஓ ஆபீஸ்ல நடைபெற்றது. தெளிவா எல்லாரும் கேளுங்க, குறுக்கிடக்கூடாது. குறுக்கிட்டா உண்மையா உங்களுக்கு வந்து கடும் எச்சரிக்கை விடுத்து வெளியேற்ற நடவடிக்கை எடுப்பேன். நான் கதை கேட்க குறுக்க கதைக்க கூடாது. தயவு செய்து உங்களை எல்லாருக்கும் சொல்லியிருக்கு. அப்ப கடந்த கூட்டம் எம்ஓ ஆபீஸ்ல அந்த நல்லூர் சம்பந்தமான இறுதி கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துல கிட்ட ஒரு பெரும்பாலான பொதுமக்கள் கலந்து கொண்டு, துறை சார்ந்த அதிகாரிகள் எல்லாரும் கலந்து கொண்டு, எங்களோட ஆணையாளர் முதல்வர் உட்பட எங்களோட உறுப்பினர்களும் இந்த வட்டாரம் சார்ந்த உறுப்பினர்கள் பிரதி முதல்வர்களும் அந்த கூட்டத்துல பிரசன்னமாகி இருந்தவர்கள். அங்கே சொல்லப்பட்ட அங்கதான் இறுதி முடிவெடுத்தது.
இது திறக்கிறதா திறக்கிறதான்ற முடிவு இல்லை. அது மக்களோட பாதுகாப்பு குறுக்கிட வேண்டாம், மக்கள் பாதுகாப்பு கருதி அந்த வீதி தடை தேவையான நேரம் திறக்கப்படும் என்றாதான் அங்கேயும் முடிவெட்டப்பட்டது. ஆனா அங்க முடிவெட்டப்படைக்கல இவர் கௌரவ உறுப்பினர் குறுக்குட வேண்டாம் கதை கேட்கல சொல்லியிருக்கு. கௌரவ உறுப்பினர் உதயஸ்ரீ அவர்கள் நிசாந்த நெழும்பி அது சம்பந்தமான ஒரு கருத்தை தெரிவிக்க குறுக்கிட்ட இன்னொரு ஆள் ஒரு கருத்தை சொல்லி அவேக விவாதம் நடந்து அங்க உள்ள அந்த நடைபெற்ற கூட்டத்துல ஒரு நான் பார்த்த அளவில் ஏக மனதாவே இந்த தேவைக்கு அந்த இதை திறந்து மக்கள் பாதுகாப்புக்கான அந்த தடை இருக்கட்டும் என்று அங்கே எல்லோருமே மௌனமாக இருந்தார். ஆனா இப்ப இன்றைய கதைக்கிற கௌரவ உறுப்பினர் உதயஸ்ரீ அவர்கள் அன்று நான் கேட்ட விஷயம் பக்கத்துல பிரதிமை இறங்க உதயஸ்ரீயை காணையில சபையில முழங்குவார், ஒரு குறுக்கிட வேண்டாம் உதயஸ்ரீயை காணையில அவர் சொன்னார் வேற இல்லையோ. பிறகு கூட்டம் முடிய பார்த்தா அவர் இன்னொரு ஆளும் அந்த கோயில் தொண்டர் ஒரு ஆளும் இல்ல கௌரவ அங்க உள்ள தொண்டர் ஒரு ஆள் வரும் சண்டை.
கௌரவ முதல்வர் அவர்களே, அந்த இடத்துல கதைச்சிருந்தால் கதிரைகளால அடிபாடுதான் வந்திருக்கு.
அப்ப இங்க அடிபடி
நாலு குண்டர்களை வச்சுக்கொண்டு நீங்க மீட்டிங் நடத்துறீங்க. 4 பேர் தான் திருப்பி திருப்பி கதைச்சாங்க.
நாலு குண்ட கௌரவ உறுப்பினர்களை நான்
தொண்டர்கள் என்ற பேர்ல குண்டர்கள் வந்து ரெண்டு கொண்டு எங்களோட சண்டித்தனத்துக்கு வராங்க. வெளியில ஒன்றுமே கதைக்காம வெளியில வந்திருக்கிற எனக்கு வாலண்டியரா சண்டித்தனத்துக்கு வராங்க. நீங்கள் அதை வச்சுக்கொண்டு பாது கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் கதைக்க நீங்கள் கூட்டத்தை முடிச்சுட்டு போறீங்க.
நீங்க கௌரவ உறுப்பினர் உங்களுக்கு முதலாவது எச்சரிக்கை, எச்சரிக்கை, முதலாவது எச்சரிக்கை, குறுக்கிடக்கூடாது.
என்ன எச்சரிக்கை நீங்க
முதல்வர் கதை கேட்க முதலாவது எச்சரிக்கை.
முதல்வர் அர்ச்சனை செய்யற மாதிரி செய்யப்படுத்தா நாங்கள் என்ன செய்வோம்?
சரி நிபாட் அமருங்க, நான் கதைச்ச உங்களுக்கு முதலாவது எச்சரிக்கை. ஒரு முதல்வர் கதை கேட்க முதல்வர் மான் பெண்ண மரியாதை என்ன தெரியாம கதைக்கிறான், அது முதலாவது எச்சரிக்கை. இருங்கோ, நான் கதைச்ச அப்புறம் உங்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்கு, உங்களுக்கு நான் உங்களுக்குரிய சந்தர்ப்பம் தருவேன், நாம இருங்கோ.
நாங்கள் கதைக்கிறதுக்கு முன்னமே நீங்கள் கதைக்க துவங்குறீங்க.
தயவு
நாங்கள் சொல்றதை நீங்க கேட்டா தானே அதுக்கப்புறமா நீங்கள் சொல்லுங்க.
நான் சொன்னது பிறகு அப்ப நீங்க வரலையா?
நீங்கள் சொல்றதை கேட்கறதுக்காக நாங்கள் வந்து நிக்கிறோம் இங்க.
இங்க நான் சொல்றது கேட்க வரலையா? நீங்க
நாங்கள் சொல்றதை நீங்க கேளுங்க முதல் அமைதியா.
நான் காய்ச்ச பிறகு சொல்லுங்க, நீங்க மேல இருங்க. முதலாவது எச்சரிக்கை இருங்கோ, இது ரெண்டாவது எச்சரிக்கை போட மாதிரி இருங்கோ. உங்கள் எல்லாருக்கும் உங்களுக்கு சந்தர்ப்பம் தரப்படும். அப்ப அந்த கூட்டத்துல இவரும் பிரசன்னமா இருந்தவர். அங்க இவர் எந்த விதமான வாயும் திறக்கல. கௌரவ உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொள்ள உறுப்பினர்கள் இருங்கோ. குண்டங்கள் தடியங்கள் வந்துட்டாங்கன்னா அங்க கதைக்கலாது. இங்க வந்து ஒரு முதல்வர், ஒரு பெண் முதல்வர் இதுல இருந்து கொண்டு இந்த சபையை நடத்துவார். இங்க வந்து தன்னுடைய பெரிய ஒரு அட்டகாசமான ஒரு பேச்ச பேசலாம தான் பாருவார். இன்னும் ஒரு கிழமை தான் இந்த திருவிழா முடிய போகுது. அப்ப பின் வீதியில அந்த தடை என்னதுக்காண்டி போட்டோன்னு சொன்னால் எங்கள்ட மக்களோட பாதுகாப்பு கருதியால பார்த்தா நாங்கள் இனிப்பு கடையும் கொடுக்குறோம், சுண்டல் கடையும் கொடுக்குறோம், சாப்பிட்டுட்டு குப்பையும் கொட்டினோம், மண்ணுக்கு புதைக்கினோம். அடுத்த நாள் எங்களோட ஊழியர்கள் போய் அதெல்லாம் கிண்டி கிளறி ஒரு தரம் கதைக்க வேண்டாம். கிண்டி கிளறி எங்களோட ஊழியர்களுக்கும் அது ஒரு பெரிய சிரமம் அந்த இடத்தை. மற்றது அந்த இடத்துல சுகாதார சீர்கேடு, மற்ற கலாச்சார சீர்கேடு அப்படின்னா ஒன்றடியா திறந்து விட்டோன்னு எங்களோட கலாச்சார சீர்கேடுன்னா நான் அதை பெருசா உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இட்டி பட்டு எங்களோட பெண்களுக்கு பெரிய பாரிய பிரச்சனையும் ஒன்று இருக்கு. அதுவும் ஒரு குற்றச்சாட்டை நான் இங்கே முன்வைக்கணும். அப்ப அது தேவையா எங்களோட மக்களின் நலன் கருதி ஒரு அவசர தேவைக்கு அந்த பாதையை திறக்கிறதாகவும், மற்றது இப்ப என்னென்றால் நாங்கள் ஒரு 10 வயது திருவிழா முடிஞ்சது பிறகு பின்னரம் 7 மணில இருந்து சாமி இங்கால போக, என்னன்னா சாமி வரைக்கும் ஒரு கிரவுட் இருக்கும். அப்ப அந்த கிரவுண்டுக்காண்டி நாங்க சாமி பின் வீதிக்கு போய் ஒரு போக நாங்க அந்த பாதி 7ல இருந்து 9 மணி வரைக்கும் திறக்கிறோம். அப்ப இனி இதை விட நீங்கள் இருந்தோன்னு இந்த கோயில் ஒரு விவாத பொருளாக்கி உண்மையா இந்த ஏன் இந்த நல்லூர் அப்படி ஒரு மண்ணுக்கு விவாதிச்சிங்கள் இருந்து கொஞ்ச நாள் உங்களோட முகநூலை பார்த்தா எங்களோட மீடியாக்களை பார்த்தா மண்ணுக்கு பிரச்சனையா போய் கொண்டிருக்கிறதான் வந்து கொண்டிருந்தது. இந்த மண் மண் முருகனுக்கு ஒரு வருஷத்துல கொடுக்குற மண்ணுக்கே இவ்வளவு போராட்டம். இந்த மண்ணுக்காண்டி தானே போராடி இவ்வளவு மாவீரர்கள் செத்தவ. அப்ப நாங்கள் மண் மண் அந்த மண்ணி ஒரு முருகனை கொடுக்குற மண்ணை எங்களுக்கு ஒரு சில இடர்பாடுகள் இருக்குதான். ஏன்னா நாங்க அந்த பிரசவையில போய் கேட்க சொல்லினோம் தங்களுக்கு அதால ஒரு அசௌகரியங்கள் வருகுது என்று சொல்லி அதை ஏற்றுக்கொள்றோம். ஆனா இதை நாங்கள் பார்த்தா இதுக்கு ஏதோ 2 கோடி என்று சொல்லி அந்த எங்கட நிதிக்குழு கூட்டத்துல 2 கோடி செலவு கிட்ட மண் போகுதுன்னு அவர் எங்கட உண்மையா அவர் எங்கட கௌரவ உறுப்பினர் குமணதாஸ் கொடுத்து அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தினா ஏதோ கணக்க செலவழிதான் செனக்க இல்ல 2 மில்லியன் நம்பர் ஆகுது அந்த மண்ணுக்கு. அப்ப எங்கட டியூட்டி வேலை எல்லாம் போட்டு இந்த மண்ணை கொஞ்ச நாள் அப்படின்னா அப்புறம் பார்த்தா இந்த வீதி தடையல் இப்ப ஒரு கிழமையில வீதி தடையில எல்லாமே நீங்க நல்லா ஃப்ரீடமா எல்லாரும் போகலாம். தயவு செய்து இது சம்பந்தம் விவாதிக்காம உங்களோட மக்களின் நலன் கருதி இதுதான் அந்த வீதி தடை போட்டிருக்கு. மற்றது நாங்கள் அவசர தேவைக்கு திறக்கிறோம். அது சம்பந்தமான ஆயுதங்களோட முன்னாயுதத்தோட நாங்கள் இருக்கிறோம். மற்ற இரவு 7 மணில இருந்து 9 மணி வரையும் இப்ப நாங்கள் திறந்து விடுறோம் சாமி போனோன்னு. இவ்வளவு நான் இதுக்கு மிஞ்சி தேவையில்லாம இந்த விவாதமாக்காமைக்கு இந்த சபையை நாங்கள் பணிவா நாங்கள் கேட்டுக்கொள்றோம். அடுத்த சபையை போகும்.
அடுத்தது போங்க.
மண்ணுக்கு மொத்தமாகவே ஒரு 18 லட்சம் செலவு தான் போகுமே தவிர 2 கோடி வராது. இது ஏற்கனவே 2
1.9 மில்லியன், ஒரு 10 லட்சம், 19 லட்சம். சரி.
அவ்வளவுதான் இந்த மண்ணுக்கு செலவு. ஆனா நான் அந்த முருகனால நாங்கள் அந்த முருகன் வீதியில போற கடைகளால வருஷத்துல ஒரு வருஷத்துல வாரத்துல வருமானம் கிட்டத்தட்ட ஒரு 7 கோடிக்குள்ள எடுத்து அவருக்கு அவ்வளவு நாங்கள் அந்த 1 கோடி 1.5 கோடியுமே இந்த எங்களோட உள்ளூர் உற்சவகால செயற்பாட்டுக்கு முடியாது. மிச்சம் முழுக்க அவ்வளவு வார வருமானம் முழுக்க மலவட்டமா இருக்குது. அந்த வருமானத்துல தான் எங்களோட சபை இயங்குது. மற்றது இங்க உள்ள எங்களோட அதிகாரிகளுக்கு இப்ப 40% சம்பளம் கொடுக்குறோம். இனி வருங்காலத்துல 60% போகுது. இந்த வருமானத்துல தான் நாங்கள் கூட்டிக்கொண்டு போறோம். அங்கால 80, அப்புறம் 100% வரைக்கும் கொடுத்து சில வேளை நீங்கள் இப்படியான செயற்பாடுகளுக்கு நாங்கள் எல்லாம் முட்டுக்கட்டை கொடுத்திருந்தா கவுன்சில் எடுத்து பூட்டி போட்டு மக்களின் தேவைகளோ அபிவிருத்தியோ ஒன்றும் செய்யலாம இருக்கிறது தான் இப்படியான ஒரு சிலர் இருந்து கொண்டு இப்படியான காழ்ப்புணர்ச்சியில செயல்படுறீங்க. இந்த ஒரு கிழமை முடிய திருவிழா முடிஞ்சது, நீங்க சுதந்திரமா எல்லாரும் திரியலாம்.